ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் அண்ணா பல்கலைக்கழக பணியாளர்களுக்கும் போட்டித் தேர்வு நடத்துகிறது டிஆர்பி அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்க பணிகளுக்கு வந்து டிஆர்பி வந்து இப்போ வந்து எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அண்ணா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர்கள் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ரெண்டு காலியிடங்கள் நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி வழியாக போட்டித் தேர்வு நட நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலை இணைப்பில் செயல்படும் பதிமூணு உறுப்பு கல்லூரிகள், மூணு மண்டல கல்லூரிகள் ஆகியவற்றில் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள், உடல் உடற்கல்வி உதவி இயக்குநர்கள் பதவிகளில் இருநூத்தி முப்பது காலியிடம் நிரப்ப அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் நட கடந்த ஆண்டு நவம்பரில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ண விண்ணப்ப பதிவும் கடந்த நவம்பரில் துவங்கி டிசம்பரில் முடிந்தது. இந்த நியமனத்துக்கு அறுபது மதிப்பெண்கள் எழுத்து தேர்வு நடத்தப்படும். பின் துறை, அதாவது சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட், அவங்களுக்கு வந்து நேர்காணல் பங்கேற்க வேண்டும். நியமன தேர்வுக்குழு நடத்தும் நேர்காணலிலும் பங்கேற்க வேண்டும். இதற்கு இருபது மதிப்பெண் பெண் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வு முறைகள் குறித்து அண்ணா பல்கலைக்கழகம் விரைவில் அறிவிக்கும் என கூறப்பட்டது. இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் உதவி பேராசிரியர் உள்ளிட்ட பணி நியமனத்திற்கு தமிழக பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் டிஆர்பி தேர்வு நடத்தும் என்றும் தேர்வு விவரங்களை டிஆர்பியே வெளியிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இப்போ டிஆர்பி வாயிலாக வந்து இந்த காலிப்பணிகள் நிரப்ப வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் ஆல்ரெடி வந்து நம்மளோட டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வுகள் வந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா யூஜி டிஆர்பியுமே வந்து இப்போ ரிசல்ட் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தேர்வும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அண்டர் அண்டர் the கண்ட்ரோலில் வருது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி ப்ராசஸ் இருக்கும், எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. டிஎன்பிஎஸ்சி போலவே வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டிஆர்பி வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸாம் வந்து இப்போ வந்து டிஆர்பி கண்டக்ட் பண்ணும் அப்படின்றது அண்ணா பல்கலைக்கழகம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட கல்லூரி ப்ளஸ் அதை அதை பேஸ் பண்ணியிருக்க அண்டர் the கல் காலேஜஸ் எல்லாத்தையுமே வந்து தேர்வு வந்து டிஆர்பி நடத்தும். விவரங்கள் அனைத்தும் டிஆர்பி வெப்சைட்லேயே வந்து இருக்கும், கூட ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற தகவலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டிஆர்பி தேர்வுகளுக்கான ஒரு முக்கியமான தகவல்.